முன்னோர்கள் 3 வணக்கத்துக்கு பின்னால மௌத்த ஆசைப்பட்டாங்க. ஒன்று ரமலானுடைய இறுதியில, அல்லது உம்ராவுடைய கடைசியில, அல்லது ஹஜ்ஜினுடைய பயணத்தை முடிக்கும் போது மௌத்தாயிரணும். அப்படியே இதை விரும்பினாங்க. அல்கமா அவர்கள் 80 ஹஜ்ஜு செஞ்சுட்டு கடைசி ஹஜ்ஜில் கவலைப்பட்டாங்க, யா அல்லாஹ் என்னுடைய ஒரு ஹஜ்ஜாவது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குமான்னு சொல்லி அந்த கவலையிலே தூங்குறாங்க. தூக்கத்துல கனவுல ஒரு அசரீரி வருது, அல்கமாவே உங்க வீட்டுக்கு உங்களுக்கு பிரியமானவர்களை தவிர வேற யாரையாவது கூப்பிடுவீங்களா? யாரை வீட்டுக்கு அழைப்பீங்க? உங்களுக்கு யார் பிரியமோ அவங்கள தானே அடிக்கடி கூப்பிடுவீங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த வீடு அல்லாஹ்வுடைய வீடு, அவனுக்கு பிரியமானவர்களை தான் அழைக்கிறான். 80 தடவை இந்த இல்லத்திற்கு நீங்க வந்திருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுடைய விருப்பத்தின் பேரில் எல்லாம் அல்லாஹ்வுடைய அழைப்பின் பேரில் வந்தீங்க, அல்லாஹ் எப்படி ஏற்காமல் இருப்பான்னு சொல்லி அந்த சந்தோஷத்துல மூத்தாயிட்டாங்க. அருமையானவர்களை, இப்படி அவர்களுக்கெல்லாம் ஹஜ்ஜை பத்தின கவலை, ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமே, மப்ரூராக வேண்டுமே என்ற கவலை, அப்ப ஹஜ்ஜுக்கு பிறகு இறக்கணும் அப்படிங்கிறத விரும்புவாங்க. பல பேர் அதைத்தான் அந்த காலத்துல ஹஜ்ஜில் போய் மூத்தாகணும்னு ஆசைப்படுவாங்க, காபாவை பார்த்து கொண்டே மூத்தாகணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு அம்மா மக்காவுக்கு வந்தாங்க, மஸ்ஜிதுல் ஹராம்ல நுழையிறாங்க, ஐன பைத்து ரப்பி, என் ரப்புடைய வீடு எங்கேன்னு கேட்கிறாங்க. காபாவை பார்த்ததும் அந்த வீட்டை அணைச்சாங்க, அப்படியே மூத்தாயிட்டாங்க. அதனால மக்கா மதீனா என்பது நாம் மரணிக்க ஆசைப்படுகிற இடங்கள்ல துனியால அந்த 2 இடங்கள் தான், வேற எங்கேயும் மரணிக்கிறதுல என்ன இருக்க போகுது? அதனால தான் நான் ஜனாசாவுடைய சட்டங்களை கூட சொல்லியிருக்கிறேன். ஒருத்தர் இறந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு தூக்கிட்டு போறதா இருந்தா மக்காவுக்கு தூக்கிட்டு போகலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. மதீனாவுக்கு எடுத்து செல்லலாம், அனுமதி இருக்குது. சஹாபாக்கள் காலத்துல மக்கா மதீனாவுக்கு அப்பால் வேற எங்கேயாவது இறந்தா அவங்கள தூக்கிட்டு மக்காவுக்கு வந்திருக்கிறாங்க, மதீனாவுக்கு வந்திருக்கிறாங்க. ஹதரத் ஆயிஷாவுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் இப்னு அபி பக்கர் மக்காவுக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல இறந்தாரு. மக்கள் எல்லாம் அவரை தூக்கிட்டு மக்கால வந்து அடக்கினா, மக்கால அடக்குவதற்காக எடுத்துட்டு வரலாம், ஏன்னா அது புண்ணிய பூமி. சாதுவன் அபி வக்காஸ் மதீனாவுக்கு பக்கத்துல அகீக்ங்கிற ஊர்ல இறந்தாங்க. சஹாபாக்கள் அவரை மதீனால பக்கீல அடக்குவதற்காக தூக்கிட்டு வந்தாங்க. இந்த 2 நகரங்கள் தான் ஒரு மையத்து எடுத்து செல்லப்பட அனுமதி. எங்க இறந்தாரோ அங்கிருந்து தூக்கிட்டு போகலாம். அதே மாதிரிதான் மஸ்ஜிதுல் அக்ஸா. அந்த அடிப்படையில மதீனா மக்கா என்பது நாம் ஆசைப்படணும், அங்கு நமக்கு மௌத்து வரணும். அது பெரிய பாக்கியம், அது பெரிய மரணம். அது ஒரு வகையில குடும்பத்தார் இல்லாம சுற்றங்கள் இல்லாம எங்கேயோ மரணிக்கிறோமே நம்ம நினைக்கிறோம். ஒரு ஹதீஸ்ல பெருமானார் சொல்லுவாங்க, மௌத்து குர்பத்தின் ஷஹாதா. ஒரு மனுஷன் வெளியூர்ல மௌத்தானாலே அது ஷஹாதத்துடைய மரணம். மௌத்து குர்பத்தின் ஷஹாதா, வெளியூர்ல மௌத்தானா. இது எங்க புனிதமான 2 நகரங்கள். அதனால ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த உணர்வுகள், இந்த புனிதமான எண்ணங்கள் எல்லாம் தமக்குள் வைத்துக் கொண்டு செல்லணும். எஹ்ராமுடைய நேரத்தில் எல்லா கெட்ட உணர்வுகள், கெட்ட எண்ணங்கள், கோபதாபங்கள், வெறுப்புகள் எல்லாவற்றையும் களையணும். தைக்கப்பட்ட ஆடையை மட்டுமல்ல, அத்தனையும் கலைந்து விட்டுத்தான் இந்த புனித பயணத்தை நாம் ஆரம்பிக்கணும். ஹாஜிகள் அங்க போறோம், போய் உம்ரா செய்யறாங்க, அதுக்கப்புறம் ஜம்ஜம் குடிக்கிறோம், இங்கேயும் குடிக்கிறோம் அங்கேயும் குடிக்கிறோம். ஆனா அங்க குடிக்கும் போது இல்ல என்ன இருக்குது அது வேற, அந்த இடத்துல உடனே கபூல் ஆகும், காபா பார்த்துக்கிட்டே குடிக்கிறோம். இங்க காபாவை முன்னோக்கி குடிக்கிறோம்னா அங்க காபாவே இருக்குது, அதை நோக்கி தான் நம்ம அதை பார்த்துக்கிட்டே குடிக்கிறோம். ஒவ்வொரு சஹாபி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள்ல குடிச்சாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜம்ஜம் அருந்தும் போது அல்லாஹும்ம இன்னி அஷ்ரபு லிதமஇ யௌமல் கியாமா. பாருங்க, எல்லா இடத்திலும் அவங்களுக்கு மறுமை சிந்தனை தான். யா அல்லாஹ், இந்த ஜம்ஜமை நான் குடிக்கிறேன் மறுமை நாளில் தாகம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு. யாருங்க உமர் தான் குடிச்சாங்க, மறுமை நாளில் எனக்கு தாகம் இருக்கக்கூடாது என்று. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜம்ஜம் அருந்துகிற நேரத்தில் இப்படி துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, யா அல்லாஹ் பயனுள்ள கல்வியை கொடு, வ ரிஸ்கன் வாசிஆ, ஹலாலான ரிஸ்கை கொடு, வ ஷிஃபாஅ மின் குல்லி தா, எல்லா நோய்களிலிருந்தும் ஷிஃபாவை கொடு. ஹத்தீப் பக்தாதி என்று இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு பெரிய அறிஞர், பக்தாது நாட்டை சார்ந்தவர். அவர் முத முதல்ல ஹஜ்ஜுக்கு போன நேரத்தில் ஜம்ஜம் குடிக்கும் போது அவர் அல்லாட்ட கேட்கிறார், அல்லாஹ் நான் 3 தேவைக்காக குடிக்கிறேன்னு சொன்னார். பாருங்க, ஜம்ஜம் குடிக்கும் போது கூட உயர்ந்த இலக்குகள், உயர்ந்த லட்சியங்கள் இருக்கணும். அவங்க 3 நோக்கங்களுக்காக நான் குடிக்கிறேன்னு சொன்னாங்க. ஒன்று என்னன்னு சொன்னா, அவர் ஒரு பெரிய வரலாற்று நூல் எழுதியிருக்கிறார், அதுக்கு பேரு தாரீஹு பக்தாத், பக்தாது வரலாறு. அதுல பக்தாதுல பிறந்தவங்க, இறந்தவங்க, பக்தாது நகரத்துக்கு வந்த அறிஞர்கள் அத்தனை பேருடைய வரலாறும் அதுல இருக்குது. உலகத்துல அப்படி ஒரு என்சைக்ளோபீடியா கிடையாது, அந்த மாதிரி ஒரு கிதாப். அவர் என்ன ஹாஜத்துல குடிக்கிறார் பாருங்க, நான் எழுதவிருக்கிற அந்த பக்தாதுடைய வரலாறுங்கிற நூலை இந்த புனித நகரத்துல நான் ஆரம்பிக்கணும். சில பேர் அந்த காலத்துல மக்கால போய் எழுத ஆரம்பிப்பாங்க, சிலர் மதீனால எழுத ஆரம்பிப்பாங்க. ஹஜ்ரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய சஹீஹுல் புகாரிங்கிற நூலை எங்கிருந்து தொகுத்தாங்க? மதீனாவிலிருந்து தொகுத்தாங்க. சொல்லப்படுது மஸ்ஜித் நபிக்கு பக்கத்திலேயே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, அதை மஸ்ஜிதுல் இமாமில் புகாரின்னு இப்ப அழைக்கிறாங்க. அந்த பள்ளியில உட்கார்ந்து தான் இமாம் புகாரி தன்னுடைய சஹீஹுல் புகாரி எழுதுனாங்க. இப்ப அவங்க ஜம்ஜம் குடிக்கிறாங்க. இமாம் ஹத்தீபுல் பக்தாதி என்னுடைய பக்தாதுடைய வரலாற்று நூலை இங்கிருந்து ஆரம்பிக்கணும். ரெண்டாவது ஆசையை பாருங்க, பக்தாதுல ஜாமியுல் மன்சூர்னு ஒரு பெரிய பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல்ல பெரிய பெரிய அறிஞர்கள் தான் ஹதீஸ் பாடம் நடத்துவாங்க. அவர் துவா செய்றாரு, யா அல்லாஹ் நான் ஜாமியுல் மன்சூர்ல ஹதீஸ் பாடம் நடத்தணும். மூணாவது அவருடைய துவாவை பாருங்க, பிஷ்ருல் ஹாஃபிங்கிற பெரிய மகான், அவருக்கு பக்கத்துல நான் அடக்கப்படணும். இறந்தால் பிஷ்ருல் ஹாஃபிங்கிற அந்த மகானுக்கு அருகில என்னுடைய கபர் அடக்கப்படணும்னு சொல்லி.
எவ்வளவு உயர்ந்த அழகான உயர்ந்த துவாக்கள் செய்றாங்க பாருங்க. இதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் துவாக்க வாய் கிடைக்கிற நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடங்கள்ல இவ்வாறு தான் துவா செய்வாங்க. மௌலானா ஹலீல் அஹமத் சஹாரன்பூரி ரஹமத்துல்லா அலை அவங்க முல்தசம்ல துவா செஞ்சாங்க. 3 துவா செஞ்சாங்க. அன்னைக்கு மக்கால பெரிய குழப்பம் இருந்துச்சு, அந்த குழப்பம் நீங்கணும்னு துவா செஞ்சாங்க. அவங்க எழுதுகிற ஒரு கிதாப் முழுமையடணும்னு துவா செஞ்சாங்க. மதீனால மௌத்தாகணும்னு துவா செஞ்சாங்க. கடைசி காலத்துல மதீனால தான் மரணித்தாங்க. அருமையானவர்களே, ஹஜ் தொடர்பான இன்னும் பல விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்தில் சொல்லுவோம். எல்லோரும் ஹஜ்ஜ ஆசைப்படுங்கள். யாருக்கு உண்மையான மன தூய்மையோடு விருப்பம் இருக்குதோ அல்லாஹ் அவர்களுக்கு இந்த வாய்ப்பை நான் கொடுக்கறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ஹஜ் உம்ரா ஜியாரத்துடைய பாக்கியத்தை மீண்டும் மீண்டும் தந்தருள்வானாக. இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு செல்கிற எல்லா ஹாஜிகளுடைய பயணத்தையும் லேசாக்கி அவருடைய வழிபாடுகளையும் இலகுவாக்குவானாக. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை அவர்களுக்கு நசீவாக்குவானாக. அவருடைய துவாக்களால் நமது நாட்டிலே நல்லதொரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த நாட்டில் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் யாதொரு பாதிப்பும் இல்லாத நிலையை ஏற்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.